குறள் 1191. தாம் வீழ்வார் தம்வீழப் பெற்றவர் பெற்றாரே காமத்துக் காழில் கனி. விளக்க உரை: தம்மால் விரும்பப்படும் காதலர் தம்மை விரும்புகிற பேறு பெற்றவர் விதையில்லாத பழத்தைப் போன்ற காதல் வாழ்க்கையின் பயனைப் பெற்றவராவார். குறள் 1192. வாழ்வார்க்கு வானம் பயந்தற்றால் வீழ்வார்க்கு வீழ்வார் அளிக்கும் அளி. விளக்க உரை: காதலர்கள் ஒருவரையொருவர் உரிய நேரத்தில் சந்தித்து அன்பு பொழிவது வாழ்வதற்குத் தேவையான பருவமழை பொழிவது போன்றதாகும். குறள் 1193. வீழுநர் வீழப்படுவார் கமையுமே வாழுநம் என்னும் செருக்கு. விளக்க உரை: காதலன்பில் கட்டுண்டு பிரியாமல் இணைந்திருப்பவர்களுக்குத்தான் இன்புற்று வாழ்கிறோம் எனும் பெருமிதம் ஏற்படும். குறள் 1194. வீழப்படுவார் கெழீஇலர் தாம்வீழ்வார் வீழப்படார் எனின். விளக்க உரை: விரும்பப்படாத நிலை ஏற்படின் அந்தக் காதலர் நட்புணர்வு இல்லாதவராகவே கருதப்படுவார். குறள் 1195. நாம் காதல் கொண்டார் நமக்கெவன் செய்பவோ தாம் காதல் கொள்ளாக் கடை. விளக்க உரை: நான் விரும்பி காதல் கொள்வது போன்று அவர் என்னை விரும்பி காதல் கொள்ளாத நிலையில் அவரால் எனக்கு என்ன இன்பம் கிடைக்கப் போகிறது? குறள் 1196. ஒருதலையான் இன்னாது காமங்காப் போல இருதலையானும் இனிது. விளக்க உரை: காவடித்தண்டின் இரண்டு பக்கங்களும் ஒரே அளவு கனமாக இருப்பதுபோல் காதலும் ஆண் பெண் எனும் இருவரிடத்திலும் மலர வேண்டும். ஒரு பக்கம் மட்டுமே ஏற்படும் காதலால் பயனுமில்லை, துயரமும் உருவாகும். குறள் 1197. பருவரலும் பைதலும் காணான்கொல் காமன் ஒருவர்கண் நின்றொழுகு வான். விளக்க உரை: காமன் ஒரு பக்கமாக மட்டும் இருப்பதால் என்னை காதல் நோய் வருத்துவதையும் என் மேனியில் பசலை படர்வதையும் கண்டுகொள்ளமாட்டான் போலும். குறள் 1198. வீழ்வாரின் இன்சொல் பெறா துலகத்து வாழ்வாரின் வன்கணார் இல். விளக்க உரை: பிரிந்து சென்ற காதலரிடமிருந்து ஓர் இனிய சொல்கூட வராத நிலையில் உலகில் வாழ்கின்றவரைப் போல் கல் நெஞ்சம் உடையவர் யாரும் இருக்க முடியாது. குறள் 1199. நசைஇயார் நல்கார் எனினும் அவர்மாட் டிசையும் இனிய செவிக்கு. விளக்க உரை: என் அன்புக்குரியவர் என்னிடம் அன்பு காட்டாதவராகப் பிரிந்து இருப்பினும் அவரைப் பற்றிய புகழ் உரை என் செவிக்குச் செந்தேனாகும். குறள் 1200. உறார் குறுநோய் உரைப்பாய் கடலைச் செறாஅய் வாழிய நெஞ்சு. விளக்க உரை: நெஞ்சமே, நீ வாழ்க. உன்னிடம் அன்பு இல்லாதவரிடம் உனது துன்பத்தைச் சொல்லி ஆறுதல் பெறுவதைக் காட்டிலும் கடலை தூர்ப்பது எளிதான வேலையாகும்.